இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கியா அந்த போட்டியில் வந்து கலந்து கொள்றதுல நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறார். அதற்கு வந்து இனியா வந்து எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு சொல்கிறார். மேலும் தோத்தாலும் பரவாயில்லை, அதில் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரிக்கு பாக்கியா வீட்டில் வந்து சாப்பாடு செய்து கொடுக்கிறார். பிறகு கோபி பாக்கியாவை பார்த்து உன்னோட அம்மா எப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்டு பாக்கியா ஷோக் ஆகிறார். இதனை தொடர்ந்து அவங்க நல்லா இருக்காங்க, நான் டெய்லி அவங்களோட கதைக்கிறேனான்னு சொல்கிறார். பிறகு கோபி அவங்களுக்கு மீதும் ஹெல்ப் தேவைன்னு சொன்னால் என்னட்ட கேட்க சொல்லுன்னு சொல்கிறார் கோபி. அதனை அடுத்து ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து கோபி உன்மேல அக்கறையாக நடந்து கொள்றது உனக்கு சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு பாக்கியா ஒரு காலத்தில் அவர் என் மேலே அக்கறை காட்டணும்னு நினைச்ச நான் தான், ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்கிறார். பிறகு ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து உனக்கு யாரும் தேவையில்லையான்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு பாக்கியா எனக்கு யாரும் தேவையில்லைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து பாக்கியா இனியாட்ட போன் எடுத்து கோபி இப்படியெல்லாம் வந்து என்கிட்ட கேட்கிறாருன்னு சொல்கிறார். அதை கேட்ட இனியா வந்து டாடி திருந்திட்டார் அப்படின்னு சொல்கிறார். பிறகு நீதிஸ் போத பாவிச்சுட்டு வந்து இனியாவை தள்ளி விடுகிறார். அதை பார்த்த சுதாகர் நீதிசுக்கு வந்து பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.